கொள்கிறேன் இந்த படம் வந்து முதல்ல கவுண்டமணி சாருடைய படம் கவுண்டமணி சாருடைய நான் வந்து மேடையில் வந்து எல்லாமே வெற்றி விழா மேடையில் தான் நான் கவுண்டமணி சார் இருந்திருக்கோம் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோம் எத்தனையோ படங்கள் வெற்றி அவரோட இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக அவர் ஹீரோவாக நடித்து நாங்கள் ஒரு கெஸ்டாக வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் ராஜ்கோபால் அவர்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் கவுண்டமணி சாரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் கவுண்டமணி சார் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய காமெடி என்றைக்குமே நிற்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ப்ரொடியூசர் எடுத்திருக்காரு அதே மாதிரி டைரக்டர் வந்து வெரி ஹில்லி டைரக்டர் அவர் எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்ராக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு பல காமெடியன்ஸ்க்கு வந்து அவர் வந்து ஒரு அப்லிஃப்டாக இருந்தவர் தான் ராஜகோபால் அவர்கள் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான டீம் இங்கே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்டில் முக் முக் எல்லாருமே என் படத்தில் நடித்தவங்க தான் அதனால் அவங்கள பற்றி நான் வந்து எதுவும் பேசுறதுக்கு நேரம் இல்லை ரெண்டாவது டைரக்டர் வந்து ஏற்கனவே சொன்னார் இந்த படத்தோட டைரக்டர் இந்த மாதிரி பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் டைம்னு ஆனால் அவரே ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசிக்காரு ஸோ இதுக்கப்புறம் பாக்யராஜ் சார் பேசணும் அதனால் எனக்கு வந்து என்ன பேசினா கவுண்டமணி சாரை பற்றி பேசணும்னா நிறைய இருக்குது என்கிட்ட நிறைய இருக்கு ஒரு விஷயம் கவுண்டமணி சாரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு மேனேஜர் கிடையாதுங்க அவருக்கு டிரைவர் கிடையாது அவர்கிட்ட அவர்கிட்ட டைரி கிடையாது டேட்டு சொல்லிட்டா போதும் மனசில் வச்சுப்பாரு டேட்டை இந்த டேட்டு இவங்களது இந்த டேட் அவங்களது அந்த டேட் இவங்களது அப்படின்னு மனசுலேயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஓட்டிட்டு வருவார் அவருக்கு டிரைவர் கிடையாது இத மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொருத்தர் இருப்பார என்னால் சொல்ல முடியாது அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர் எனக்கு வந்து இன்னொன்று எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு அது கரெக்டாக கூட இருக்கலாம் தப்பாகவும் இருக்கலாம் அதிக படங்கள் கவுண்டமணி சார் நடிச்சது என் படம் தான் நான் நினைக்கிறேன் அவரே சொல்லுவார் இருபத்தி நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு என் படத்தில் அந்த இருபத்தி நாலு படத்தில் இருபது படம் இட்டு நான் அவர் இருந்தது இதில் என்ன வேடிக்கைன்னா நான் வந்து ஒரு நாலு பேஜ் டைலாக் எடுத்துட்டு சத்யகிரன் சாருக்கும் கவுண்டமணி சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன் அந்த நாலு ரெண்டு பேர் சொன்ன ஆராய்ச்சிடுவாங்க திரும்ப அதை படிக்கும்போது என்னால் எதையுமே கட் பண்ண முடியாது அந்த மாதிரி ஆயிடும் அந்த பேஜ் மாதிரி ரெண்டு பேஜ் கொடுத்தா நாலாயிரம் இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி என்ன என்ன காமெடி பண்ணபொழுது இந்த மூணு பேருடைய சக்சஸ் காரணம் இந்த டீம் தான் அவங்க கான்ட்ரிபியூஷன் தான் வே அதாவது எல்லா படத்திலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னா ரேர் அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா கோண்டமணி சார் அதுல நீங்க பர்டிகுலரா நிறைய பணம் நான் சொல்லணும்னா ஒண்ணு நடிகன் அந்த பிரியாணி செய்யணும் எடுக்கவே முடியலங்க எடுக்கவே முடியல சிரிச்சுக்கிட்டே இருக்கா இங்கே இங்க கட் சொல்றது தெரியல சிரிச்சு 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 நான் மேக்சிமம் உங்களுக்கு வந்து ஒரே ஒரே பிளாக்ல வச்சுட்டு திருப்பி க்ளோஸ் க்ளோஸ்ன்னு கட் பண்ணி திருப்பி அந்த டைலாக் எடுக்க பயமா இருக்கும் ஏன்னா அந்த மாதிரி ஒரு காமெடி எத்தனை தடவை எடுத்தாலும் சிரிப்பாங்க அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீரிகார்டிங்ல வந்து இப்படி ஒரு சிரிப்ப அவர் சிரிப்பாருன்னு யாரும் நம்ப மாட்டீங்க அவ்வளோ ரசிப்பாரு காமெடிய அவர் வந்து கவுண்டமணி விட மிகப்பெரிய ரசிகர் ஏன்னா என்னுடைய படத்திலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரிச்சு சிரிச்சு பார்த்திருக்கேன் அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பார் அந்த ரீல் அப்படி சிரிப்பார் கவுண்டமணி சார் பார்த்து அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு சிவாஜி சார் டேய் நமக்கெல்லாம் ரொம்ப பாக்கியண்டா இந்த மாதிரி நடிகை நம்ம யாரோடலாம் நடிச்சிருக்காரு நாகேஷ்வரோட கூட எல்லோருமே நடித்தவர் அவர் வந்து இந்த அவருடைய ஜென்ரேஷனில் இந்த ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது கவுண்டமணி அருமையாக இருக்க அருமையாக பண்ணுறாரு அருமையான காமெடியா ஸோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ரசிகர் அவங்க ரசிகர்கள் அவங்களுக்கே ரசிகர் அப்படி ஒரு இடத்தை பிடித்தவர்கள் தான் கவுண்டமணி சார் நிறைய அவரை பற்றி சொல்லணும் ஆனால் எங்களுக்கு நேரம் கிடையாது பாகரா சொல்றாரு இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினைச்சோம் ஆனா நமக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அதுக்கு மாதிரி மேக்சிமம் எவ்வளவு சீக்கிரம் நான் முடிக்கிறேன்னா முடிச்சாலும் அவர் பேச முடியும் இன்னும் நிறைய சொல்லலாம் இந்த படத்தோடைய இசை ரொம்ப நல்லா இருந்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க மறக்காம கிளிக் பண்ணுங்க